பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் இதுவரை வெளிவராத நட்சத்திர சூட்சம ஜூம் வகுப்பு
பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை முதல் தொடர் பதினான்கு நாட்கள் வகுப்பு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் விடுமுறை. தினசரி இரவு ஏழு ஒன்று மணி முதல் எட்டு முப்பத்தி இரண்டு மணி வரை வகுப்பு நடைபெறும்.
பதினான்கு நாட்கள் தொடர் வகுப்பு. வகுப்பு சேவை கட்டணம் ரூபாய் மூன்றாயிரத்தி இருநூறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: நட்சத்திரம் என்றால் என்ன?
இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் பண்புகள் என்ன?
இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் சின்னங்கள், உருவங்கள், விருட்சங்கள், மலர்கள், ஊர்கள் முதலியவற்றை எளிமையாக எப்படி பயன்படுத்துவது?
யோக நட்சத்திரம் எப்படி கண்டறிவது? அதை எப்படி இயக்குவது?
ஊர்த்துவ, அதோமுக, திரியக்முக நட்சத்திரம் என்றால் என்ன? எப்படி பயன்படுத்துவது?
பாதிக்கும் தசாபுத்தியில் சமாளிக்கும் நட்சத்திரம் எது?
நட்சத்திர பிரசன்னம் என்றால் என்ன? அதை எப்படி பார்ப்பது?
அபிஜித் நட்சத்திரத்தை எப்படி பயன்படுத்துவது?
நட்சத்திர தியாஜியம் எப்படி இயங்கும்?
ஒரு நட்சத்திரத்தின் நான்கு பாதத்திற்கும் எளிமையாக பலன் எடுப்பது எப்படி?
இன்னும் பல வெளியில் வராத நட்சத்திர சூட்சமங்கள் வகுப்பில் கற்றுத்தரப்படும்.
வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் நமது மாநாட்டில் சான்றிதழ் வழங்கப்படும்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed M A P H D astro அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
மேலும் விவரங்களுக்கு தொடர்புக்கு திருமதி சுபஸ்ரீ அவர்கள், செல் நம்பர் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஏழு எட்டு
மற்றும் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஐந்து.